நாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினத்தை ஒட்டி தலைநகர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். குடியரசு தின விழா டெல்லியில் கோலாகலமாக நடைபெற்றது. இருபத்தோரு குண்டுகள் முழங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றினார். குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கலந்து கொண்டார். தேசிய கொடி ஏற்றிய போது விமானப்படைக்கு சொந்தமான எம்ஐ ஒன் செவன் ஹெலிகாப்டரில் இருந்து மலர்கள் தூவப்பட்டன. அதைத் தொடர்ந்து குடியரசு தின விழாவில் முப்படைகளின் அணிவகுப்பை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார்.
कुमार, जिन्हें दिसंबर उन्नीस सौ नवासी को पैराशूट रेजिमेंट में नियुक्त किया गया था, Defence Services Staff College High Command और नेशनल डिफेंस कॉलेज के पूर्व छात्र जनरल ऑफिसर ने नवंबर
அதைத் தொடர்ந்து முப்படை வீரர்களின் கம்பீர அணிவகுப்பு நடைபெற்றது. இந்திய இராணுவ பலத்தை பறைசாற்றும் விதமாக பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. போர் விமானங்கள், ஏவுகணைகள், பீரங்கிகள் காட்சிப்படுத்தப்பட்டன.
Infantry mortar system, all-terrain vehicle and a specialist mobility vehicle. These are new generation developed by the D R D O. Pinaka is a vital component of the offensive operations of the Rapid Engineer Regiment. A made-in-India specialized equipment for bridging over dry and wet gaps of
இராணுவத்தில் பெண்களின் பங்களிப்பை பறைசாற்றும் விதமாக P S F, N C C, N S S மகளிர் பிரிவினரின் மிடுக்கான அணிவகுப்பை பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். அதைத் தொடர்ந்து நாட்டின் பன்முகத்தை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு மாநிலங்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினர் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கண்டு ரசித்தார். டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஒவ்வொரு மாநிலங்களின் பாரம்பரியத்தை குறிக்கும் வகையில் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சார்பில் குடவோலை தேர்தல் முறையை எடுத்துரைக்கும் வகையில் அலங்கார ஊர்தி அணிவகுத்து சென்றது. குடவோலை கண்ட தமிழ் குடியேறிய வாழிய வாழியவே என்ற பாடலுடன் தமிழ்நாடு ஊர்தி அணிவகுத்து சென்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டு காட்சிப்படுத்தும் வகையில் அலங்கார ஊர்தி அணிவகுத்து சென்றது.
அதைத் தொடர்ந்து விமானப்படை விமானங்கள் வானில் வட்டமடித்து சாகசங்கள் செய்தன. விமானப்படையினரின் சாகசங்கள் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தன.